நிச்சயமான கிருபைகளை கட்டளையிடுவார், பயப்படாதே. அப்போஸ்தலர் பதிமூன்று முப்பத்தி நான்கு. இனி அவர் அழிவுக்குட்படாதபடிக்கு அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதைக்குறித்து தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று திருவுளம்பற்றினார். நாம் உண்மையிலேயே இப்போது நிச்சயமான கிருபைகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாவங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் இந்த பூமியை அவர் எப்போதோ அழித்து போட்டிருக்கலாம். ஆனால் அவர் கிருபை நிறைந்தவராக இருப்பதனால் நாம் வாழ்வதற்கு இந்த பூமியிலே கிருபைகளை கொடுத்திருக்கிறார். பூமியில் உள்ள ஒட்டுமொத்த மனிதர்களுமே இந்த கிருபையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு இந்த கிருபையை பற்றி புரிவதே இல்லை. ஏதோ தங்கள் சுயத்தில் தங்கள் முயற்சியில் வாழ்வது போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிருபை நிறைந்த தேவனை ஆராதிக்கிற நாமோ இந்த கிருபைகளை அதிக நிச்சயத்தோடு ஏற்றுக்கொள்கிறோம். நிச்சயமான கிருபை நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்கிறோம். இவையெல்லாம் அவர் நமக்கு கட்டளையிடப்படாமல் கிடைத்திருக்க வாய்ப்பே இல்லை. இங்கே தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று திருவுளம்பற்றினார் என்று சொல்லப்படுகிறது. தாவீதிற்கு தேவன் ஏராளமான கிருபைகளை கொடுத்திருந்தார். தாவீது பல இடங்களில் மரித்து போயிருக்க வேண்டியவன். ஆனாலும் அவனை பாதுகாத்து வந்தார். அவன் செய்த பாவத்திற்கு அவனை புறந்தள்ளி இருக்க வேண்டும். ஆனாலும் அவன் தன் பாவத்தை உணர்ந்ததினால் பாவ மன்னிப்பை பெற்றான். தாவீதின் வம்சத்திலேயே இயேசு கிறிஸ்துவும் தோன்றினார். தாவீதின் குமாரன் என்று சொல்லும் அளவிற்கு கிருபை பெற்றிருந்தார். தாவீதிற்கும் இயேசுவிற்கும் இடையில் பல தலைமுறைகள் கடந்து வந்திருந்த போதிலும் அவர்கள் எல்லாரும் மறக்கப்பட்டு தாவீதே நினைவு கூறப்பட்டார். இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட மாபெரும் கிருபையாக இருந்தது. இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் இதே நிச்சயமான கிருபைகள் கொடுக்கப்படுகிறது. அழிவில்லாத ஒரு வாழ்க்கை முடிவிலே அருளப்படுகிறது. நாம் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். இதுதான் எல்லாவற்றிற்கும் மேலான நிச்சயமான கிருபையாக இருக்கிறது. உங்கள் வாழ்வில் நிச்சயமான கிருபைகள் இல்லாதது போன்ற கலக்கமான சூழ்நிலைகள் காணப்படுகின்றனவா? பயப்படாதிருங்கள். உங்களுக்கும் நிச்சயமான கிருபைகளை தேவன் கட்டளையிடுவார். அப்போது தாவீதை போல சங்கீதங்களை பாடி ஆனந்தமாக வாழ்வீர்கள். ஆமென்.